ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம வெண்ணிலா வந்து விஜய் எப்படியும் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு அழகாக ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்கங்க. இங்கேயா ராகினிக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து வேறு லெவலில் துடிக்குது. என்னடா இங்கே விஜய் வருவார், வெண்ணிலாக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா இந்த மனுஷன் வரமாட்றானே, எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து காவேரி கூட தான் இருக்கோன்ட்டு உடனே அங்கேருந்து ஒரு நாலு பேர் வந்து செல்ஃபோனை காமிக்கிறாங்க. ஏன் மேடம் உங்களை கல்யாணம் பண்ணிப்பாருன்ட்டு நீங்கள் இங்கே வெயிட் பண்ணி நிற்கிறீங்க, அங்கே வந்து விஜய் சார் பாருங்க காவேரி கூட டிஃபன் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறாருன்னு அந்த செல்ஃபோனில் எடுத்து காமிச்ச உடனே அவ்வளோதாங்க. வெண்ணிலாக்கா பிபி ஐயில் ஏறுது. ராகினிக்கு சொல்லணுமே, வெண்ணிலாவது பரவாயில்ல, இந்த ராகினி இருக்குது பார்த்தியா, எப்படியாவது இந்த குடும்பத்தை நாசமே பண்ணி ஆகணுன்ட்டு எதுவாவது ஒரு களவாணி தானத்தை பண்ணி இந்த வீட்டை வந்து அப்படியே எரிகிற எண்ணெயில் இன்னும் எண்ணெயை ஊற்றி கொளுத்துதுங்க. உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிக்குது. அப்பா விஜய் எப்படியாவது ஆளை வச்சு தூக்கின்னு வந்து இங்கே எடுத்துன்னு வந்து போடுங்கப்பா, வெண்ணிலாக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆகியே ஆகணுன்ட்டு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போதுங்க ராகினி. லைக்.